வணக்கம் அனைவருக்கும் மகா Sangadaharachathurthi நல்வாழ்த்துக்கள். Pillayarveedu, Goluveedu அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் மகா Sangadaharachathurthi அப்படின்னாலே சம்திங் ஸ்பெஷல் தான். ஏன்னா இது Pillayarveedu, அவருடைய அனுகிரகத்தில் தான் நாங்கள்லாம் இங்கே தங்கி இருக்கோம். அவருடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அவருடைய ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீடு தான் இது. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் இங்கே ராஜா மாதிரி இருந்து எங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கிறாரு. அதனால் இந்த இடத்துல இருந்து மகா Sangadaharachathurthi விரதத்தை பூஜைகளை பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச கொடுப்பினையாக நான் நினைக்கிறேன். இன்னைக்கு எப்படி மகா Sangadaharachathurthi பூஜை நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடந்திருக்கு, என்ன மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே நான் என்னென்ன மாதிரி எண்ணங்களை வச்சு அந்த ஏற்பாடுகளை பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதனை தொடர்ந்து பூஜை, பூஜையை தொடர்ந்து மகா சங்கடஹர சதுர்த்தியினுடைய தாத்பரியத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். விபூதி குங்குமம் இங்கே Pillayar பிரசாதமாக எடுத்துக்கிறதுக்காக வச்சிருக்கோம். தவழக்கூடிய பால் கணேஷ் நீங்கள் பார்க்குறீங்க. சின்னதாக ஒரு வேஷ்டி, அது வந்து ஒரு வெல்வெட்டில் செஞ்சு, இதெல்லாம் நான் வந்து ரொம்ப காலம் முன்னாடி மும்பையில் வாங்கினது. தவழக்கூடிய Pillayar கையில் மோதகம் வச்சிட்ருக்காரு. இந்த பக்கம் கோலாட்ட கழியோடு கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது இல்லையா, அவருடைய மாமாவுக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிறதுனால அவருமே குதூகலமாயிட்டாரு. இங்கே கோலாட்ட கழியோட டான்ஸ் பண்ணுற Vinayagar பார்க்குறோம். இந்த பக்கம் வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பூ, பழம், லட்டு பிரசாதம் எல்லாம் இருக்கக்கூடிய சங்கு விநாயகரை பார்க்குறீங்க. யானை இரண்டு பக்கமும் வச்சுருக்கேன். அந்த யானை மேலே ஒரு விளக்கும் ஏற்றி வச்சுருக்கோம். இங்கே மகாலட்சுமி குத்து விளக்கில் ஜொலிக்கிறாங்க. இது ஒரு கொடி விளக்கு மாதிரி, தாமரைப்பூ மலர் கொடி மாதிரி. இந்த பக்கம் Pillayar ஜொலிக்கிறாரு, தாமரைப்பூ அந்த கொடி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. இப்போ நம்ம பார்க்கறது படியில் இருக்கக்கூடிய Vinayagar திருவுருவச் சிலைகள். நூற்றி எட்டு விநாயகரை இந்த படியில் நான் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். வெவ்வேறு கலரில் இருக்கக்கூடிய Vinayagar, இரண்டு பக்கமும் படி விளக்குகள் அழகாக அகல் விளக்குகளாக ஏற்றி வச்சுருக்கேன். நெய் தீபம் நிறைய குட்டி குட்டி Vinayagar கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறதுலேருந்து நூற்றி எட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே படியில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
இந்த பக்கம் Pillayar சதுர்த்தியின் போது நம்ம கொடுக்கக்கூடிய நைவேத்தியத்தெல்லாம் Pillayar எப்படி சாப்பிடுவாரோ அதே மாதிரி இங்கே மகா சங்கடகர சதுர்த்தியில ஒரு ஆச்சாரியர் மாதிரி பூணூல் போட்டுக்கிட்டு அழகா அந்த குடுமியெல்லாம் வச்சுக்கிட்டு சூப்பரா லட்டு சாப்பிட்றாரு. இலை மேலேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த இலையில வச்சிருக்கக்கூடிய பட்சணங்கள்லாம் பார்க்க, அதுவும் அங்க மூஞ்சூர் ஓடி போய் ஒரு மோதகத்தை எடுக்கிறத, ஒரு கொழுக்கட்டையை எடுக்கிறத பார்க்க முடியுது. இந்த பக்கம் தாயார் கௌரியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி என் அன்னை மீனாட்சி மடியில Pillayar விளையாடக்கூடிய ஒரு காட்சி. இங்க கொழுக்கட்டையை அப்படியே வாரி அணைச்சிக்கிற மாதிரி அணைச்சிக்கிட்டு நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு இறுக கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு Pillayar, கொழுக்கு முழுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையாரா இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டோலியில பிள்ளையாரை சுமக்கக்கூடிய மூஞ்சூருக்கு ஒரு பெரிய மரியாதை செலுத்தியிருக்கேன். இந்த பக்கம் தன்னுடைய தோல்லையே சுமக்கக்கூடிய Pillayar. நம்ம எப்படி வந்து திருவிழா சமயத்துல அப்பா வந்து தன்னுடைய மகன் மகளை எப்படி தன்னுடைய தோலுக்கு மேல சுமந்துட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி பிள்ளையார சின்ன உருவமா இருந்தாலும் அந்த முஷக் அப்படின்னு சொல்லக்கூடிய மூஷிக வாகனனா இருக்கக்கூடிய அந்த மூஞ்சூறு சுமக்கிற காட்சி தான் பார்க்குறோம். இங்கே ஒரு அன்னப்பறவை, சின்னதாக ஒரு குத்து விளக்கு. இங்கே யானையும் மூஞ்சூரும் வச்சிருக்கேன். பிராஸ்ல இந்த பக்கமும் யானையும் மூஞ்சூரும் வச்சிருக்கேன். இங்கேயும் ஒரு சின்ன அன்னப்பறவை விளக்கு. சங்கு ஒரு அழகுக்காக நான் இங்கே ஒரு சங்கு வச்சிருக்கேன். இந்த பக்கம் சூரிய பிரபையில இருக்கக்கூடிய ஒரு தேஜஸ்வரூபனாக Pillayar காட்சியளிக்கிறாரு. இந்த பக்கம் சந்திர பிறையை சூடியபடி Sangadaharachathurthi நாயகனாக Pillayar காட்சியளிக்கிறாரு. எங்க குடும்பத்துடைய முதல் Pillayar நிர்விக்னலட்சுமி இல்லத்துல இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு Pillayar இருக்கு அப்படின்னா அதனுடைய தொடக்கம் இந்த பிள்ளையார்லேருந்து தான். எங்க அப்பா வாங்கி கொடுத்த ஒரு Pillayar. ஒவ்வொரு முறையும் அதை நான் நினைக்க மறக்கிறதே கிடையாது. இந்த மரத்தால் செய்யப்பட்ட Pillayar இந்த குடும்பத்துல ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய, வாரி வாரி வழங்கக்கூடிய கிருபையை அள்ளி தரக்கூடிய பிள்ளையாரா இருக்காரு. அவருக்கு அருகம்புல் மாலை சாத்தியிருக்கோம். இந்த அருகம்புல் மாலை நான் வந்து அந்த மாலை கட்டுறவர்கிட்ட ஸ்பெஷலாக எப்படி சொல்லியிருந்தேன்னா, அருகம்புல் தான் நிறைய தெரியணும் பிள்ளையாருக்கு. அதாவது நிறைய வாசனை மலர்கள் இருந்தாலும் அவருக்கு பிடிச்சது அப்படின்னா அருகம்புல் தான். எவ்வளோ எளிமையான ஒரு பக்திக்கு கட்டுப்படக்கூடியவரா, எளிமையான பக்தர்களுக்கு வெறும் அருகம்புல்ல கொடுத்தாலே அத்தனை கடாட்சத்தையும் அள்ளி வழங்கக்கூடியவரா இருக்காரு. அப்படிங்கிறதுனால அருகம்புல் மாலை தான் சாத்தணும்னு ஆசைப்பட்டேன். அந்த மாதிரியே மாலை கட்டி கொடுத்துருக்காரு. அந்த தம்பிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரவா லட்டு பிரசாதம், ஐந்து விதமான கொழுக்கட்டை நைவேத்தியம். எள்ளு, பருப்பு கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை.
இங்கே மருதாணி பூக்கள் இன்னைக்கு அர்ச்சனைக்காக இந்த பூ விற்கிற அந்த பூ மாலை செஞ்சு கொடுக்குற தம்பி வந்து கொடுத்து அனுப்புனாரு. எனக்கு தெரியல Pillayar க்கு போட்டு அர்ச்சனை பண்ணலாமான்னு, மனமுவந்து கொடுக்குற எல்லாத்தையும் ஏற்றுக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த அர்ச்சனை பண்ண போகிறேன். செண்பக மலர்கள் அழகாக அப்படியே மனம் மணக்க மணக்க இந்த இந்த பூஜை அறையே மணக்கிற மாதிரி இருக்குது. விருட்சி பூக்களும் அழகாக அவர் கொடுத்து விட்டுருக்காரு அர்ச்சனைக்காக. தேங்காய் சதுர்க்கைக்காகவும் மாடுகளுக்காக பசுமா பசுமாட்டுக்காக வாழைப்பழமும் எடுத்து வச்சிருக்கேன். Pillayar பூஜைக்காக சித்தி புத்தியோடு காத்துட்ருக்காரு. நர்த்தன கணபதியாக இருக்கக்கூடிய மூன்று Pillayar ஐ வச்சு இங்கே அழகாக விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. கற்பக Vinayagar பூஜை ரூம்ல இருந்து எல்லாருக்கும் அருளாசி வழங்கணும்னு காத்துட்ருக்காரு. அவருக்கு விருட்சி பூல மாலையும் என் கையால் நான் சம்பங்கி பூ மாலையும் கட்டி போட்டிருக்கேன். இரண்டு பக்கமும் குத்து விளக்குகளில் மகாலட்சுமி தாயார் ஜொலிக்கிறாங்க. இதுதான் பூஜை ரூமோட அரேஞ்ச்மெண்ட். இப்போ நம்ம பூஜையை பார்க்கலாம். நமக ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் துவைமாத்ரேயாய நமக, ஓம் சுமுகாய நமக, ஓம் பிரமுகாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் கிருத்தினே நமக, ஓம் ஞானதீபாய நமக, ஓம் சுகநிதையே நமக, ஓம் சுராத்யக்ஷாய நமக, ஓம் சுராரிபிதே நமக, ஓம் மகாகணபதியே நமக, ஓம் மான்யாய நமக, ஓம் மகாமான்யாய நமக, ஓம் மிருடத்மஜாய நமக. Sangadaharachathurthi தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை Sangadaharachathurthi அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, விநாயக பெருமான் ஒரு சமயம் வந்து கைலாய மலையில் சூப்பராக அழகாக குட்டி பாப்பாவா குழந்தையா விளையாடிட்டு இருக்காரு. விளையாடும் போது அவர் உடம்பு பூரா குலுங்குது. அந்த மாதிரி அவர் துள்ளலோட, அவர் கொழுக்கு முழுக்கு பேபி தானே, அப்படி விளையாடிட்டு இருக்கிற சமயத்தில் சந்திரன் கைலாயத்துல சிவபெருமான் தரிசனத்துக்காக வர்றாரு. பார்க்குறவர் இந்த குழந்தையோட உடம்பு அப்படியே குதிக்கும் போது அந்த ஒரு துள்ளலை பார்த்தோன்னே உடம்பு குலுங்குற அந்த சதையெல்லாம் குலுங்க பார்க்கும்போது அவருக்கு கேலித்தனமா தோணி சிரிச்சிடுறாரு சந்திரன். அப்ப கோபமடைந்த விநாயக பெருமான் உனக்கு உடல்ல குறைபாடு ஏற்படும் அப்படின்ற மாதிரி எப்போதும் இந்த குறைபாடு உனக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா அந்த பாடி ஷேமிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணும்போது பகவான் சொரூபமாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான் அதற்கு தக்க தண்டனை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் இந்த கதையில. இதன் பிறகு சந்திர பகவானுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. மாசம் மாசம் பதினஞ்சு நாள் தேய்ந்து பதினைந்து நாள் பிரகாசமா இருக்கிற மாதிரி தேய்பிறை வளர்பிறை அப்படின்னு அவருக்குள்ள இந்த மாற்றங்கள் உருவாகிறதெல்லாம் உணர்ந்தோன்ன விநாயக பெருமான்கிட்ட வந்து மன்றாடி கேட்டுக்கிறாரு, இதற்கு ஒரு உபாயம் கிடையாதா அப்படின்னு சொல்லும்போது Sangadaharachathurthi, அதாவது தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி, பௌர்ணமிக்கு அப்புறம் சதுர்த்தி வருது இல்லையா, அந்த நாள் தான் தேய்பிறை சதுர்த்தியாக கருதப்படுது. அந்த நாள்ல என்னை வழிபாடு பண்ணா உனக்கு இந்த குறை ஒரு பெரிய க குறையா இருக்காது, உனக்கு நான் அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரியே சந்திர பகவானும் வழிபட்டு தன்னுடைய குறையே அவருக்கு ஒரு அழகா ஆகிற மாதிரி, அதாவது அவருடைய அந்த வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூன்றாம் பிறை நான்காம் பிறை ஐந்தாம் பிறைன்னு ஒன்னொன்னுமே ஒரு அழகுல இருக்கும் சந்திரனுக்கு. அதே மாதிரி ஒரு வரத்தை விநாயக பெருமான் அருளி செய்கிறாரு. இதுதான் அந்த கதை. ஸோ பாடி ஷேமிங்னு ஒரு விஷயம் நடந்ததுனால ஏற்பட்ட ஒரு பூஜை தான் இந்த Sangadaharachathurthi பூஜை. ஸோ நம்ம வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாவற்றையும் போக்கக்கூடியவராக விநாயக பெருமான் இருக்காரு. நம்ம மனசுல இருக்கக்கூடிய குறைபாடுகள் நம்ம வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த கர்ம வினைகள் காரணமா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய குறை நிறைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு பகவானா இன்னைக்கு நம்ம நிர்விக்னலட்சுமி இல்லத்துல விநாயக பெருமான் அருள் பாலிக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதையை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்பினேன். இதுதான் வந்து Sangadaharachathurthi உருவான கதை இன்னைக்கு. அதனால தான் நான் வந்து சந்திரன் சூடி இருக்கக்கூடிய ஒரு விநாயக பெருமானை வச்சிருக்கோம். சந்திரனுக்கு இருந்த குறைபாடுகளை அவர் வந்து அதை அழகாக்கி கொடுத்து சந்திர பகவானுக்கு அருட்கடாட்சத்தையும் கொடுத்து தன்னுடைய தலையில எப்படி வந்து அவங்க அப்பா வந்து பிறை சூடிக்கிறாரோ அதே மாதிரி சந்திரனை அணிந்து கொண்டு பாலச்சந்திரன் அப்படிங்கிற பேர்ல விநாயக பெருமான் அழைக்கப்படுறாரு. அதனால இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல சந்திரனுக்கும் இன்னைக்கு ஒரு சிறப்பு மரியாதையும் ஒரு பூஜையும் எல்லா தெய்வங்களையும் மனசுல வச்சுதான் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல பூஜை நடந்திருக்கு. இந்த கதையை சொல்லும்போது நான் தடுமாறி தடுமாறி சொன்னேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ கோர்வையா வரல, பட் உங்களுக்கு புரிதல் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தாத்பரியம் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Sangadaharachathurthi, அதுவும் மகா சங்கடகர சதுர்த்திங்கிறது வருஷத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாசத்துலயும் வரக்கூடிய Sangadaharachathurthi விரதங்கள் நம்மளால இருக்க முடியுதோ இல்லையோ, பூஜை செய்ய முடியுதோ இல்லையோ, கோயிலுக்கு போக முடியுதோ இல்லையோ, இன்னைக்கு ஒரு நாள் வழிபாடு பண்றதன் மூலமா எல்லா நாட்களும், அதாவது எல்லா Sangadaharachathurthi பூஜைகளும் செய்த பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பெரியவர்கள் நமக்கு சொன்னது. அப்படி இன்னைக்கு மகா Sangadaharachathurthi பூஜை நிர்விக்னலட்சுமி இல்லத்துல சிறப்பான முறையில நடந்திருக்கு. இந்த பூஜையின் பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் நன்மை கிடைச்சு ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலையும் வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் போக்கி நல்ல ஒரு அருட்கடாட்சத்தை Vinayagar பெருமான் அருளணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னுடைய அன்னை மீனாட்சியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.